இன்றைய இந்திய ரயில்வே மாறியிருக்கிறது, வேகம் எடுத்திருக்கிறது, தரம் உயர்ந்திருக்கிறது. எல்லாம் போதுமான வேகம் உள்ளதா என்ற ஒரு கேள்வி எழும்புமானால் இன்றும் இல்லை என்றே சொல்ல வேண்டும். அதாவது உலக நாடுகளை ஒப்பிடும்போது வந்தே பாரத் வந்தது செமி ஹை ஸ்பீடு என்ற பெயரில் 130லிருந்து 160 80 கிலோமீட்டர் வேகத்தில் இன்று பயணிக்கிறது. ஆனால் இது போதுமா என்றால் போதாது. 2050ற்குள் கிட்டத்தட்ட 14 புல்லட் ரயில் காரிடோர்களை உருவாக்க வேண்டும் என்ற முழு வீச்சில் மிக தெளிவாக ஆய்ந்து திட்டமிட்டு செயல்பாட்டில் இறங்கியிருக்கிறது இந்தியா. விரைவில் அதன் செயல்பாடுகள் துவங்கும் என்றும் சொல்லப்படுகிறது. இதை பற்றி தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம். வாருங்கள். உலகளாவிய தரத்துடன் உயர இன்றைய பாரதம் போக்குவரத்து துறையில் பல முயற்சிகளை எடுத்துக்கொண்டுதான் இருக்கிறது. அதில் மிக முக்கியமானது போக்குவரத்து துறையை எடுத்திருக்கிறது. அதிலும் ரயில்வே துறைக்கு மிக முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது. சாலை போக்குவரத்து ஒரு பக்கம் மிகப்பெரிய வளர்ச்சியை கண்டுகொண்டிருக்கும் போதும் ரயில்வே துறைக்கு மிக முக்கியத்துவம் அளிக்கிறது. இந்திய ரயில்வேயின் தரத்தையும் வேகத்தையும் பயண அனுபவத்தையும் மாற்றி அமைப்பதற்கு எடுத்த முயற்சிகளின் எதிரொலிதான் வந்தே பாரத் எனும் ரயில். அதே வேளையில் அதன் பின்னணியில் தற்போது இந்த ரயிலின் வேகம் போதுமா என்றால் இந்தியா என்ன நினைக்கிறது? இந்த ரயில் இந்த வேகம் எதிர்காலத்தில் பத்தாது, எனவே இன்னும் கூட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் புல்லட் ரயிலுக்கான திட்டமும் ரெடியாக்கி கொண்டிருக்கிறது நமது இந்தியா. உலகின் வெளிநாடுகளில் எல்லாம் பார்த்தால் தங்களது முக்கியமான பெருநகரங்களை அவர்கள் அதிவேகமான ரயில்களால் இணைத்திருப்பார்கள். இதன் மூலம் குறிப்பிட்ட நகரங்களில் மட்டுமே நெரிசல் ஏற்படுவதும் அங்கேயே தங்கி இருந்துதான் அங்கொரு வேலையை முடிக்க வேண்டும் என்ற நிர்பந்தமும் இல்லாமல் போவதால் இந்த திட்டம் வெற்றிகரமாக அமைந்து விடுகிறது. இது நகரங்களின் இடைவெளியை குறைத்து வளர்ச்சியை ஏற்படுத்துகிறது. அதே நேரம் அந்த நகரத்திலேயே மிகப்பெரிய நெரிசலையும் குறைக்கிறது என்று பல காரணங்களை முன்வைக்கிறது அந்தந்த நாடுகள். எனவேதான் இந்தியாவும் இதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் இதை செயல்படுத்த முனைகிறது. இந்திய ரயில்வேயை பொறுத்தவரை உலகில் 4வது பெரிய ரயில்வே துறை என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் நவீனப்படுத்துவதிலோ நாம் மிகவும் பின்னால் தான் இருக்கிறோம். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நமது புல்லட் ரயில் போல நிகழ்கால வேகங்களில் நாம் மிக பின்னால் நிற்கிறோம் என்பது எல்லோருக்கும் தெரிந்ததுதான். இந்தியா ஒரு சிறிய நாடல்ல, ஒரு பெரிய நாடு. இங்கு பயணங்களும் அப்படித்தான், குறுகியதும் பெரியதுமான நீளமாக இருக்கும் பயண நேரங்களும். இங்கு ரயில் பயணங்கள் என்பது நாள் கணக்கில் தான் என்பதுதான் இங்கு குறிப்பிடத்தக்கது. ஆனால் இன்றைய புல்லட் ரயில்கள் நடைமுறைக்கு வந்துவிட்டால் இவைகளையெல்லாம் தவிடுபொடி ஆக்கிவிடும் என்று சொல்கிறார்கள். புரட்சியில் புல்லட் ரயில் என்றாலே நமக்கு நினைவுக்கு வருவது எது? ஜப்பானின் புல்லட் ரயில் தான். ஏன் ஜப்பான் புல்லட் ரயில்கள் இவ்வளவு பிரபலமானது, உலக அளவில் பேசப்படும் ஒரு பொருளாக மாறியது? அதன் வேகம், தரம், சேவை மட்டுமல்ல, சேவை முறைகளும் தான் காரணம் என்று சொல்கிறார்கள். ஜப்பானின் புல்லட் ரயில்கள் அதன் முக்கியமான பெரு நகரங்களை இணைக்கிறது. இங்குள்ள பிரபல புல்லட் ரயில் தயாரிப்பு நிறுவனம் தான் ஷின்கான்சென் என்பது.
இதன் E5 வெர்ஷனை தான் இந்தியா வாங்கி இந்தியாவில் இயக்க இருக்கிறது. இதன் வேகம் 300-லிருந்து 350 கிலோமீட்டர். இந்த புல்லட் ரயில் இந்தியாவின் வெப்பநிலை, பொல்யூஷன் அதாவது டஸ்ட், காலநிலை மற்றும் இருப்பு பாதைகளின் தன்மையின் அடிப்படையிலும் நில அமைப்பின் அடிப்படையிலும் மாற்றி அமைக்கப்படும் என்றும் சொல்கிறார்கள். இந்தியாவில் இது வரும்போது இதன் விலை 1.1 லட்சம் கோடி ரூபாய் என்பது குறிப்பிடத்தக்கது. சுமார் 16 பில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்பிலானது. இதில் 81%, அதாவது 88,000 கோடி ரூபாய் ஜப்பான் இந்தியாவிற்கு கடனாக கொடுக்கிறது. இதற்கு வட்டி விகிதம் எவ்வளவு தெரியுமா? 0.1% தான். அதோடு இதன் கடனை திருப்பி அளிப்பதற்கும் 50 ஆண்டுகள் கால அவகாசமும் வழங்குகிறது. இதனால் இந்திய பொருளாதாரத்தில் இந்த கடனால் எந்த பாதிப்பும் ஏற்படப் போவதில்லை என்றும் சொல்லி வைக்கிறார்கள். இந்தியாவில் புல்லட் ரயில் முதன் முதலாக அகமதாபாத்திலிருந்து மும்பைக்கு பாயும் என்றும் சொல்கிறார்கள். அதன் வேலைகள் மிக மும்முரமாக நடக்கிறது. இந்த பாதை 508 கிலோமீட்டர் தூரம் கொண்டது. 350 கிலோமீட்டர் வேகம் கொண்ட இந்த ரயில் நிறுத்தங்களின் கால விரயத்தின் கணக்கில் எல்லாம் சேர்த்து 2-லிருந்து 2.5 மணி நேரத்தில் அல்லது 3 மணி நேரத்திற்குள் இதன் பயண நேரத்தை முடிக்கும் என்றும் சொல்கிறார்கள். இந்தியாவில் புல்லட் ரயில் திட்டம் 2017 திட்டமிட்டு செயல்பட தொடங்கினார்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. மத்திய அரசு எடுத்த பல முயற்சிகளிலும் பல தடைகளும் வந்தன. அதாவது அடுத்த 5 ஆண்டுகளில், அதாவது புல்லட் ரயில் திட்டம் ஆரம்பிக்கப்பட்ட அடுத்த 5 ஆண்டில், அதாவது 2017 துவங்கி 2022 திட்டம் முழுமை பெற்று செயல்பட துவங்கி இருக்க வேண்டும். ஆனால் எப்போதும் போல நமது இந்தியாவில் ஜனநாயகம் என்ற பெயரில் பல கட்சிகளும் பல ஆட்சியாளர்களும் எப்போதும் தடைகளும் போராட்டங்களையும் முன்னெடுப்பது போல இதற்கும் பல தடைகளையும் கொண்டு வந்தார்கள். இதன் விளைவு 2019 2022 வரை திட்டத்தை முடக்கி நிறுத்தது. வழக்கம் போல அனைத்தையும் சமாளித்து 2022 இந்த திட்டத்திற்கு புத்துயிர் அளித்து மீண்டும் வெற்றிகரமாக செயல்பட துவங்கி இருக்கிறது. இப்போது 2026க்குள் இது முழுமை பெறும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ரயில்வே அமைச்சகம் என்ன சொல்கிறது? புல்லட் ரயிலின் 2023 பிப்ரவரியில் 26.33% வேலை நடந்து முடிந்ததாக சொல்லப்பட்டது. தற்போது மிக துரிதமாக செயல்பட்டு வருவதால் மிக அதிகமான வேலைகள் நடந்தேறியிருக்கும் என்றும் கருதப்படுகிறது. இப்போது செயல்படுத்திக் கொண்டும் இருக்கிறார்கள். இந்தியா புல்லட் ரயிலை வைத்து மிகப்பெரிய திட்டம் ஒன்றை தீட்டி வைத்திருக்கிறது. முதன் முதலாக மும்பை அகமதாபாத் ரயில் ஓட துவங்கும் என்று சொல்லப்பட்டாலும் அதனைத் தொடர்ந்து 14 புல்லட் ரயில் பாதை அமைக்கும் திட்டம் இந்தியா வைத்திருக்கிறது. அதாவது 14 புல்லட் ரயில் கோரிடோர்கள். இது 2050ற்குள் சுமார் 10,000 கிலோமீட்டர் புல்லட் ரயில் கோரிடோர்கள் உருவாக்க இந்தியா திட்டமிட்டிருக்கிறது. இந்தியாவின் மெகா சிட்டி என்று சொல்லப்படுகின்ற அல்லது இந்தியாவின் நாற்பகுதியை இணைக்கும் பெரு நகரங்கள் என்று சொல்கின்ற 4 நகரங்கள் உண்டு. அது என்ன தெரியுமா? சென்னை, மும்பை, டெல்லி, கல்கத்தா. இந்த நகரங்களுக்கிடையே மற்ற இரண்டாம் கட்ட நகரங்களுக்கிடையேயும் சுமார் 10,000 கிலோமீட்டர் நீளம் கொண்ட அதிவேக புல்லட் ரயில் நெட்வொர்க்கை உருவாக்கத்தான் இந்தியா திட்டமிடுகிறது.
இது தேவையா? இந்த அளவு இப்போது ஏன் இந்தியா திட்டமிடுகிறது என்ற கேள்வி வந்தால், வளர்ந்த வளர்கின்ற நாடுகளில் புல்லட் ரயில் வசதியில் இந்தியா மிகவும் பின்தங்கி இருக்கிறது என்பதும் குறிப்பிடத்தக்கது. இது ஒரு ஃபேன்சி, அவானது வெறும் ஆடம்பர செலவோ ஆடம்பர திட்டமோ அல்ல. உலக நாடுகளின் பட்டியலை பார்த்தோமானால் சீனா தான் நம்பர் 1 புல்லட் ரயில் செயல்படுத்தியதில் முன்னணியில் நிற்கிறது. சீனாவிடம் தற்போது 45,000 கிலோமீட்டர் ஹை ஸ்பீடு ரயில்வே network இருக்கிறது. அடுத்தது 25,000 கிலோமீட்டருக்கான நெட்வொர்க் வேலை நடந்து கொண்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. மொத்தம் 2030க்குள் 70,000 கிலோமீட்டர் ஹை ஸ்பீடு, அதாவது புல்லட் ரயில் நெட்வொர்க்கை கொண்டதாக சீனா மாறும் என்று சொல்கிறார்கள். இந்தியாவோ இந்த திட்டத்தை பொறுத்த வரைக்கும் இப்போதுதான் தவழவே ஆரம்பித்திருக்கிறது. சீனா கம்யூனிஸ்ட் என்ற நாடு என்ற பெயரானாலும் சர்வாதிகாரமும் முதலாளித்துவமும் கலந்த ஆட்சி முறை என்பதால் அங்கு அவர்கள் தீர்மானிப்பதை விரைவில் நடத்தி விடுகிறார்கள், எதிர்ப்புகளை அப்படியே தடுத்து நிறுத்தி விடுகிறார்கள். இந்தியா அப்படி அல்ல, இது ஒரு ஜனநாயக நாடு. இங்கு கொஞ்சமேனும் வளர வேண்டுமென்றால் மிகப்பெரிய போராட்டம் ஆட்சியாளர்களும் செய்ய வேண்டும். அந்த ஆவலில் தான் புல்லட் ரயில் இவ்வளவு வளரும் போது இந்தியாவும் ஓரளவேனும் தன் தேவைக்கேற்பையாவது கொஞ்சம் வளர்ந்திருக்க வேண்டும் என்ற ஆவலில் தான் புல்லட் ரயில் திட்டம் திட்டமிடப்படுகிறது. ஆனால் இது எப்போதும் ஜனநாயகம், ஓட்டு வங்கி அரசியல் என எப்போதும் பல தடைகளும் தலைதூக்கும். தேவை இருந்தாலும் இல்லாவிட்டாலும் நல்ல திட்டம் என்றாலும் கூட பலரும் ஓட்டு வங்கிக்காக பலரும் இதை எதிர்ப்பதும் தடுப்பதும் முறையாக நடந்து கொண்டுதான் இருக்கிறது. தாத்தனும் அப்பனும் எட்டி பார்த்து நீர் வாங்கி குடித்த அதே குடிசையில் பேரனும் தேர்தலின் போது வந்து எட்டி பார்த்து நீர் வாங்கும் புகைப்படங்களை பத்திரிகைகளிலும் ஊடகங்களிலும் பரப்புவார்கள். நாங்கள் ஏழைகளை மதிப்பவர்கள் என்ற கேப்ஷன் வேறு போட்டுக்கொள்வார்கள். ஆனால் 3 தலைமுறைகளாக அவர்கள் வாழ்க்கை தரம் உயர விடாமல் குடிசையிலேயே வைத்திருப்பதை அவர்களும் யோசிக்க மாட்டார்கள், இவர்களும் அவரை வளர விடாமல் பார்த்திருக்கிறார்கள். பத்திரிகைகளும் ஊடகங்களும் வரும்போது பார்ப்பவர்களும் அதை பற்றி சிந்திப்பதும் இல்லை. இப்படி படிப்பறிவு வந்துவிட்டது என்று நாம் தன்னைத்தானே சொல்லிக்கொள்ளும் கூட்டமாக இருந்தாலும் இன்றும் வாரிசுகளின் பரம்பரை அடிமைகளாகத்தான் நாம் தொடங்குகிறோம். ஆட்சியாளர்களின் வாரிசுகளுக்கு ஜே போடும் கூட்டமாகத்தான் நமது படிப்பறிவு நம்மை வளர்த்து கொண்டே இருக்கிறது என்பதால் அதை கூட பெருமையாக வேறு நாம் பேசுவதும் நம் நாட்டிற்கு வரும் திட்டங்கள் வரும்போதும் சிந்திக்காமல் அதை கண்ணை மூடி அதை எதிர்ப்பதும் நமது பண்பாகவும் குணமாகவும் மாறுவதால் தான் பல நல்ல திட்டங்கள் கிடப்பில் போவதும் தாமதமாவதற்கும் காரணமாக அமைந்து விடுகின்றன. பணம் கொடுத்து ஆங்கில வழி கல்வி கற்கும் குழந்தைகளுக்கு ஹிந்தி உட்பட பிற மொழிகள் கற்கும் வாய்ப்புகள் இருக்கும்போது பாமர மக்களின் குழந்தைகள் படிக்கும் அரசு பள்ளிகளிலும் அதுபோல அவனுக்கும் பன்மொழி கற்பதற்கான வாய்ப்புகள் வர வேண்டும் என்று யார் சொன்னாலும் அவர்கள் எதிராளிகள் ஆகிவிடுகிறார்கள். அதை பற்றி சிந்திக்க கூட மறந்து விடுகிறோம் நாம். அவர்களுக்கும் தங்கள் விருப்பம் போல் ஹிந்தியோ பிறமொழியோ படிக்கும் வாய்ப்பு அளிக்க வேண்டும் என்று யாராவது சொன்னால் அவன் அவர்களுக்கு எதிரியாக மாறிவிடுகிறான், முட்டாளாகிவிடுகிறான், அல்லது சாதி அல்லது மதவெறியனாகி விடுகிறான். தங்களின் வாழ்க்கையும் மொழி அறிவும் உயர்ந்து விடாமல் அடிமையாக வைத்திருப்பவர்களுக்கு நாம் ஜே போட்டுக் கொண்டிருக்கிறோம், அவர்கள் சொல்லும் முட்டாள்தனத்திற்கெல்லாம் நாம் ஜே போடுகிறோம் என்று கொஞ்சம் கூட சிந்திக்காமலும் அதை பற்றி கருதாமலும் தங்களின் வாழ்க்கையானாலும் சரி தங்களின் வாரிசுகளின் வாழ்க்கையானாலும் சரி உயர விடாமல் பார்த்து கொள்ளும் அடிமையாக தங்களை வைத்திருப்பவர்களுக்கு நலம் விரும்பிகளாக இவர்கள் என்றுமே ஜே போட்டுக் கொண்டிருக்கிறோம் என்பதை அறியாத படிப்பறிவு உள்ளவர்கள் என்று தன்னைத்தானே சொல்லிக்கொள்ளும் முட்டாள் மக்கள் வாழும் தேசங்களில் நாட்டின் வளர்ச்சிக்கான திட்டங்களை தடை செய்வது என்பதும் மிக எளிதாக அந்த அரசியல் தலைவர்களுக்கும் அரசியல்வாதிகளுக்கும் இருக்கிறது. அரசியல் இப்படி ஒரு பக்கம் நடந்து கொண்டிருந்தாலும் தற்கால பாரதம் 2050ற்கான இலக்கு நிர்ணயித்து செயலில் இறங்கி இருக்கிறது. தொடர் திட்ட வளர்ச்சியை ஏற்படுத்தும் என்றும் அவர்கள் எதிர்பார்க்கிறார்கள். எப்படியும் இந்தியா 10,000 கிலோமீட்டர் ஹைஸ்பீடு ரயில் நெட்வொர்க்கை செயல்படுத்த வேண்டும் என்று நினைக்கும் போது, அதை செயல்பாட்டிற்கு கொண்டு வரும்போது சீனாவோ 1,00,000 ஹைஸ்பீடு ரயில் நெட்வொர்க்கை நிறைவு செய்திருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. அதிவேக புல்லட் ரயில் லாபத்தையோ வளர்ச்சியோ ஏற்படுத்துமா? சீனா அதனால் பெரிய லாபம் அடைந்து விட்டதா என்ற கேள்விகளுக்கு நிச்சயம் விடை சொல்லித்தான் ஆக வேண்டும். இன்று உலக அளவில் சீனாவின் புல்லட் ரயில் நெட்வொர்க் தான் மிக பெரியது. ஆனால் அது நஷ்டத்தில் இயங்குகிறது என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. பிறகு ஏன் இந்தியா முயல்கிறது? அதை பற்றி கொஞ்சம் பார்ப்போம். 2022இல் சீனா புல்லட் ரயினால் 15 பில்லியன் அமெரிக்க டாலர் அளவு இழப்பை சந்தித்தது. சீனாவின் புல்லட் ரயில் நெட்வொர்க்கு பல வகைகளில் சரிந்தது. அதற்கு முக்கிய காரணமாக சொல்வது சீனா $1 ட்ரில்லியன் அளவு புல்லட் ரயிலுக்காக செலவழித்தது. இதில் 900 பில்லியன் அளவு சீனா கடன் வாங்கித்தான் செயல்படுத்தியது. ஆக வட்டி அடைப்பதிலும் கடன் அடைப்பதற்கும் காரணமாக நிறைய இழப்புகள் வருவதால் சீனா நஷ்டத்தை சந்தித்துக் கொண்டிருக்கிறது. இன்னொரு காரணமாக சொல்லப்படுவது, சீனாவில் புல்லட் ரயில் ஒரு சில பாதைகளில் அறிமுகப்படுத்திய போது மக்கள் மிக ஆர்வத்துடன் அதில் பயணிக்க முட்டி மோதினார்கள். அதை பார்த்து சீனாவின் கம்யூனிஸ்ட் அரசு மிகவும் மகிழ்ந்தது. எனவே நாடு முழுவதும் பரப்புவதற்கு அவர்கள் திட்டம் தீட்டினார்கள். பொதுமக்கள் ஆர்வத்துடனும் மகிழ்ச்சியுடனும் பயன்படுத்துவதைக் கண்டு இதை பற்றி சீன அரசு முக்கியமான நகரங்களை புல்லட் ரயில் மூலம் இணைக்க மெகா திட்டம் வகுத்து செயல்படுத்தியது. முக்கிய நகரங்களான பீஜிங், குவாங்ஷு, ஷிங்காய், ஷாங்சான் போன்ற நகரங்கள் வழியாக மிக பரவலாக நாடு முழுவதும் செயல்படுத்தியது. பொருளாதார நகரங்களை இணைத்த போது அதிக அளவில் இது லாபத்தை ஈட்டிக் கொடுத்தது. இந்த நகரங்களில் லாபத்தில் இப்போதும் புல்லட் ரயில் இயங்கிக் கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் மற்ற நகரங்களில் இதை பார்த்து நடைமுறைப்படுத்திய போது காற்று வாங்க ஆரம்பித்தது. மக்கள் கார் மற்றும் மற்ற போக்குவரத்து வாகனங்களை பயன்படுத்த துவங்கியதன் விளைவு இது காற்றாட ஆரம்பித்தது. இது ரயில்வே துறையை இழப்பை சந்திக்க வைத்தது. மொத்தமாக பார்த்தால் புல்லட் ரயில் நெட்வொர்க்கில் சீனா இழப்பை சந்தித்தது என்பதில் மறுப்பதற்கில்லை. பீஜிங் சங்காய் வழிப்பாதைகள் இப்போது கூட லாபத்தில் தான் இயங்கிக் கொண்டிருக்கிறது. ஆனால் பீஜிங் சங்காய் வழிப்பாதை லாபம் இப்போதும் ஈட்டிக் கொண்டுதான் இருக்கிறது. வருடத்தில் 48 மில்லியன் பயணிகள் கிலோமீட்டருக்கு இங்கு பயணிக்கிறார்கள் என்று சொல்கிறார்கள். இந்த பாதையில் லாபம் ஈட்டும் ரயில் மற்ற பாதைகளிலோ 2.3 மில்லியன் பர் கிலோமீட்டரில் தான் பயணிக்கிறார்கள் என்று பெரிய வித்தியாசத்தை காட்டுகிறது. எனவே இந்த வித்தியாசம்தான் ரயில்வேயை நஷ்டத்தில் எடுத்துச் செல்கிறது. இதற்கு புல்லட் ரயிலின் கட்டணங்களும் ஒரு காரணம் என்று சொல்கிறார்கள். சாதாரண மக்கள் அதனால் தான் வேறு வாய்ப்பையும் வேறு போக்குவரத்து வழிமுறைகளையும் நாடுகிறார்கள் என்று சொல்கிறார்கள். சீனாவின் புல்லட் ரயிலையும் ஜப்பானின் புல்லட் ரயிலையும் ஒப்பிட்டு பார்த்தால் ஜப்பானின் புல்லட் ரயில் மாடல் மிக வெற்றிகரமானது.
சீனா போல நிறைய பகுதிகளில் ஜப்பான் புல்லட் ரயிலை ஓட்டவும் இல்லை. மிக குறிப்பிட்ட பகுதிகளில் மட்டுமே, அதுவும் தேவை என்று கருதும் பகுதிகளில் மட்டுமே அவர்கள் செயல்படுத்தினார்கள். மட்டுமல்ல, சீனா போல தேவைக்கும் தேவை இல்லாத இடங்களிலும் அதை நடைமுறைப்படுத்தாமல் சிறப்பான திட்டமிடலுடன் லாப நோக்குடன் அது செயல்படுத்தப்பட்டது. சீனா ஜெர்மனியிலிருந்து சீனா புல்லட் ரயில் தொழில்நுட்பத்தை பெற்றது. அதன் பிறகு இதுவரை அதற்கு ஜெர்மனியிலிருந்து அதன் தொழில்நுட்பம் அப்டேட் செய்து கிடைக்கவே இல்லை. இப்போதும் முந்தைய தொழில்நுட்பத்தையே சீனா பயன்படுத்துவதும் சீனாவின் தோல்விக்கு ஒரு காரணமாக சொல்லப்படுகிறது. ஆக காலத்திற்கு ஏற்ப தொழில்நுட்ப அப்டேட்டும் அங்கு நடைபெறவில்லை என்பதால் செலவுகள் காலத்திற்கேற்ப கூடிக்கொண்டே செல்கிறது. பயண கட்டணமும் அதிகரிப்பதால் சாதாரண மக்களால் அதை எதிர்கொள்ள முடியவில்லை. நவீன காலத்திற்கு ஏற்ப நவீன தொழில்நுட்பம் பயன்படுத்தி செலவுகளை குறைத்து மக்களுக்கு பயண கட்டணத்தை தோதான முறையில் அளிப்பதற்கும் சீனாவால் இயலாமல் தவிக்கிறது. இதுவும் ஒரு காரணம் என்று சொல்கிறார்கள். இந்தியாவோ எல்லா பகுதியிலும் புல்லட் ரயிலை நடைமுறைப்படுத்த விரும்பவில்லை. மிக முக்கியமான நகரங்களுக்கிடையே பயன்பாட்டின் சாத்தியக்கூறுகளை ஆய்வு செய்து நடைமுறைப்படுத்த முயல்வதால் இது லாப நோக்கோடு இயங்க வாய்ப்பும் அதிகம் என்பதோடும் இழப்பின் சாத்தியக்கூறுகளும் மிக குறைவு என்றும் சொல்கிறார்கள். அடுத்து வரும் 25 ஆண்டுகளுக்கான பயன்பாட்டின் அடிப்படையில் திட்டமிடப்பட்டுள்ளது இந்த புல்லட் ரயில் திட்டம். அதோடு பொருளாதார வளர்ச்சியும் தனிமனித வருமானமும் ஆண்டுதோறும் அதிகரிக்கும் போது புல்லட் ரயிலின் பயன்பாடும் அதிகரிக்கும், மட்டுமல்ல தேவையும் அதிகரிக்கும் என கணக்கு போடுகிறது மத்திய அரசு. அதோடு செலவுகளை குறைக்கும் நோக்கில் முதலில் ஜப்பானிலிருந்து புல்லட் ரயில் வாங்கினாலும் தொடர்ந்து ஜப்பானின் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி இந்தியாவிலேயே தயாரிக்கவும் இந்தியா திட்டமிடுகிறது. அதே நேரம் ஜப்பானுடனான ஒப்பந்தப்படியும் டைம் டு டைம், அதாவது காலத்திற்கேற்ப தொழில்நுட்பம் அப்டேட் செய்யப்படும், அதனால் செலவுகளும் குறையும் என்றும் எதிர்பார்க்கிறார்கள். அது வருடம் தோறும் பாதைகளை சரி செய்து அல்லது மாற்றி அமைத்து வந்தே பாரத் என்னும் செமி ஹைஸ்பீடு ட்ரெயினின் வேகத்தை கூட்டிக் கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் இது அதிகபட்சமாக 200 கிலோமீட்டர் வேகம் வரை தான் கூட்ட முடியும். வந்தே பாரத்தை மாறுபட்ட பகுதிகளிலும் பல பகுதிகளிலும் பரவலாக செயல்படுத்த இந்தியா திட்டமிடும் போது முக்கியமான நகரங்களை இதற்கு மேலும் ஒரு பகுதியை கொண்டு வருவதற்கு தான் இந்தியா முயல்கிறது. இதைவிட வேகமாக பயணிக்க விரும்புபவர்களுக்கும் நேரத்தை மிச்சப்படுத்த விரும்புபவர்களுக்கும் 250 350 கிலோமீட்டர் வேகத்தில் பயணித்து பெருநகரங்களில் பெரிய பெரிய வியாபார நோக்கத்துடன் செயல்படுபவர்களுக்கு இது பேருதவியாக இருப்பதற்குத்தான் இந்த திட்டத்தையும் இவர்கள் செயல்படுத்துகிறார்கள். இந்த புல்லட் ரயிலை இரு நகரங்களுக்கிடையே அல்லது இரு மாநிலங்களுக்கிடையே இயக்கும் போது குறிப்பிட்ட பகுதியில் மட்டுமே மக்கள் குவிவது தடுக்கப்பட்டு பரவலான வளர்ச்சியை நாடு முழுவதும் இந்தியா எதிர்பார்க்கிறது. செமி ஹை ஸ்பீடு ரயிலான மற்ற ரயில்களையும் இணைத்து சாதாரண ரயில்களுடன் இணைத்து வரும்போது பரவலான பயண நேரம் குறைக்கப்பட்டு பயணம் என்பது மிக எளிதாக்கப்பட்டு பரவலான வளர்ச்சியை இந்தியா எதிர்பார்க்கிறது. மட்டுமல்ல, நகரங்களை விட்டு வெளியே வசித்தாலும் நகரங்களை அடைய குறைந்த கால அளவும் பயண எளிமையும் இருக்கும் எனும்போது நகரத்தில் வசித்தாக வேண்டிய கட்டாய சூழல் தவிர்க்கப்பட்டு நெரிசலும் குறைக்கப்படும் என்று எதிர்பார்க்கிறார்கள். இதையெல்லாம் கருத்தில் கொண்டுதான் புல்லட் ரயிலும் போக்குவரத்திற்கு முக்கியத்துவம் அளிக்கப்படுகிறது. இது மற்ற ரயில் போக்குவரத்துகளுடன் இணைத்து பயணம் என்பது சிரமம், கால விரயம் என்ற மனோநிலைகளிலிருந்து மாற்றி அடுத்த 10 ஆண்டிற்குள் மிகப்பெரிய புரட்சியும் வளர்ச்சியும் ஏற்படும் என்றும் கருதுகிறார்கள்.